சூப்பர் மார்க்கெட்டில் நுழையும் போது சற்று தூரத்தில் பொருட்களை தேர்வு செய்து கொண்டிருந்த அவளை அவள்தான் என்று உறுதி செய்து கொண்டான் அரவிந்த். உடனே ஓடிச் சென்று அவள் முன் நிற்காமல் எட்டவிருந்தே அவளை இன்ச் பை இன்ச் கவனித்தான். நிதானமாய் கவனமாய் பேக்கிங் மேல் இருந்து எக்ஸ்பைரி காலத்தை உன்னிப்பாய் கவனித்து எடுத்துக் கொண்டிருந்தாள். அந்த கவனம் அரவிந்தை கவர்ந்தது. எல்லாவற்றிற்கும் எச்சரிக்கையான பெண் வெரி குட். அரவிந்த் மெல்ல நடந்து பொருட்களை பார்வையிடுவது போல அவளை பார்வையிட்டான். அவள் இவளை கவனிக்கவில்லை. இவனை மட்டுமல்ல, அங்கிருந்து யாரையுமே கவனிக்காமல் காரியமே கண்ணாக இருந்தாள். தேர்வு செய்த பொருட்களோடு பில் கவுண்டர் பக்கம் வந்தாள். யார் இவள்? இந்த ஊர்க்காரியா? பார்த்தால் படித்த பெண்ணாட்டம் இருக்கிறாள். சொல்லாமல் கொள்ளாமல் ஏன் ஓடி போனாள்? அதற்கான பதில் தெரிந்து கொள்ளாமல் தன் மனம் சாந்தி அடையாது என்பதை தெளிவாக உணர்ந்தான். பணத்தை செலுத்திவிட்டு தன்னை தாண்டி போனவளை புன்னகையுடன் பின்தொடர்ந்தான். Hello, excuse me. குரல் கேட்டு திரும்பிய ரேகா அரவிந்தை கண்டு ஸ்தம்பித்து போனாள். How are you? Do you remember me? உங்க முகத்தை பார்த்தா என்னை நீங்க இன்னும் மறக்கலைன்னு புரியுது. ஏன் மேடம் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டீங்க? Sorry, it's okay. ஏன் போனீங்க? சொன்னாதான் எனக்கு நிம்மதி. Please tell me. என்னால யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் போயிட்டேன். கஷ்டமா? எனக்கு என்ன கஷ்டம்? நீங்க எனக்காக செலவு பண்றது பிடிக்கல. இதுல என்னங்க இருக்கு? என்னால தானே உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு? வியப்பாய் கேட்டான். சாதாரண அடிதானே தவிர தன் அவசரமா ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. அதை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே அழைச்சிட்டு போயிருப்பேனே. பை the by, என் பேர் அரவிந்த், சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிறேன் நடத்துகிறேன். அவள் ஏதாவது பேசுவாள் என்று எதிர்பார்த்தவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவள் முகத்தை நிமிர்ந்து பார்க்காமல் அங்கிருந்து தவித்த அவள் கண்களை ரசித்தான். நேர்கொண்டாய் இறங்கிய வளைந்த நாசி, அதில் கண்ணுக்கு தெளி தெளிந்த அளவுக்கு சின்ன சைஸில் ஒட்டி கொண்டிருந்த ஒற்று சிவப்புக்கள் மூக்குத்தி, கச்சிதமான ரோஸ் நிற உதடுகள், வட்ட முகத்தில் கருப்பு நிற ஸ்டிக்கர் போட்டு அடர்த்தியான கூந்தல், கோதுமை நிற ஐந்தடி உயரம், அளவான உடல்வாக்கு என்று ஒவ்வொரும் ஓவியனுக்கு பிடித்த கற்பனை உருவ நிஜம் நிஜமாக நின்றிருந்தவளை தன்னையும் அறியாமல் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் அரவிந்த். அப்ப நான் வரேன் சார் என்று நகர்ந்தாள். ஒன் மினிட் ப்ளீஸ். என்ன என்பது போல பார்த்தவளுக்கு அவனின் பார்வை அவளுள் தகைத்தது. அவனிடமிருந்து கண்ணிற்கு புலப்படாத ஏதோ ஒன்று இடம் மாறி அவளுள் பாய்ந்தது. பார்வையை தளைத்துக் கொண்டவளின் உடல் நடுங்கியது. Your good name please. அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? அந்த கேள்வி அரவிந்தை தாக்கியது. அது வந்து அப்படி இல்ல, பரஸ்பரம் தெரிஞ்சுக்கலாமேன்னு. சாரி, எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வேற வேலை இருக்கு. குரல் கடுமையாய் தேக்கி வைத்த அம்பை வீசெறிந்து விட்டு திரும்பி பாராமல் நடந்தாள். அரவிந்த் முகம் அவமானத்தில் கருத்து போய்விட்டது. அரைக்கடிகாரம் இரண்டு முறை அடித்து ஓய்ந்தும் கொசுக்களின் ரிங்காரம் நள்ளிரவில் கர்ண கடூரமாய் கேட்டது. தூக்கம் வராமல் படுக்கையில் எழுந்த மார்த்த ரேகா, நானா நானா அப்படி நடந்து கொண்டேன்? அந்த அந்த அளவு கடுமையாய் கூட எனக்கு பேச வருமா? என்கிட்ட என்னாகிவிட்டது எனக்கு? பேர் என்ன என்று தானே கேட்டான், அதற்கேன் அப்படி கோபம் வந்தது? நீ பேசியதில் எந்த தவறும் இல்லை ரேகா. ஃபாதர் சொன்னது மறந்துவிட்டதோ? பெரும்பாலான மனிதர்கள் பாசமிக்கவர்கள், அக்கறை கொண்டவர்கள் போல நடித்து அழிவை தேடி தருபவர்கள். இந்த அரவிந்தும் பாச பாசாங்கமான மனிதனாக ஏன் இருக்க முடியாது? ஏன் அவன் நல்லவனாக இருக்கலாம் அல்லவா? தன்னால் விபத்து நேர்ந்து விட்டதே என்கின்ற பதைப்பில் உன்னை காப்பாற்ற விளைந்தவனிடம் நாகரிகமாய் நன்றி என்ற ஒரு சிறு வார்த்தையாவது கூறிவிட்டு வந்திருக்கலாமே. இது என்ன ஆண்டவன் உனக்கு கற்றுத்தந்த விசுவாசமா? அதற்காக அந்நிய ஆணொருவன் யாரென்று பெயரென்று கேட்டால் கூறிவிட முடியுமா என்ன? தவறில்லை தான், நீயும் முகத்தில் அடித்தபடி போல் சொல்ல முடியாது என்று கூறிவிட்டு வந்துவிட்டாய். பிறக்கென்ன வேதனை? உன் வார்த்தையால் அவன் முகம் வாடி போனதே, அதனாலா? ஏன் பதில் சொல்ல முடியவில்லை ரேகா? உன்னை அறியாமல் உன் மனம் அவனை நோக்கி ஓடுவதால் தான். எப்பேற்பட்ட பணக்காரன் அவன், நினைக்கக்கூடாத நமக்கு தகுதி இல்லை என்று தளர் உணர்ச்சியால் தானே. தாம் ஒரு அனாதை என்று தெரிந்தால் அலட்சியமாய் எண்ணி விடுவான் என்று தானே. நீ செய்தது சரிதான் ரேகா. குதிப்பதற்கு முன் குளித்து பார்க்க வேண்டும், முடிப்பதற்கு முன் எண்ணி பார்க்க வேண்டும். மனசை எப்போதும் கடிவாளம் போட்டு கட்டியிருப்பதுதான் உன்னை போன்று ஏனென்று கேட்க உறவில்லாத அபலைகளுக்கு நல்லது. அந்த அரவிந்த் நல்லவனாக இருக்கட்டும், ஆனால் அவன் நிழலில் நிற்கக்கூட தகுதி இல்லாத உன் மனசை அலைப்பாய விடாதே. ஒழுங்காய் மனசை துடைத்துவிட்டு நிம்மதியாய் உறங்கு. மனசாட்சி அவளை அதட்ட ரேகா பெருமூச்சுடன் படுத்தாள். இப்போது எண்ணங்களில் கனம் குறைந்திருந்ததால் உறக்கம் வந்து தழுவிக்கொண்டது. மாடிப்படியிலிருந்து நிதானமாய் இறங்கிக் கொண்டிருந்த அரவிந்தை கவனிக்க தவறியதில்லை வடிவுக்கரசி. என்னாச்சு என் பிள்ளைக்கு? நான்கு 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 படிகளாய் தாவி தாவி இறங்குபவன் இன்று ஒவ்வொன்றாய் எண்ணிக்கொண்டு வருகிறான். நேற்று இரவு பசி இல்லை என்று சாப்பிடாமல் படுத்து விட்டான். முகத்தில் கலகலப்பே காணோம். நின்றிருந்த அம்மாவை கவனிக்காமல் கடந்து சென்றான் அரவிந்த். உம் என்னம்மா என்னப்பா எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன், டிஃபன் சாப்பிடாம கிளம்புற என்றாள். பசிக்கலம்மா.
அது எப்படி பசிக்காம போகும்? உட்காரு. மகனின் கையை பிடித்து சேரில் அமர்த்தினார். தட்டு வைத்து டிஃபன் பரிமாறினார். அரவிந்த் வேறு வழியின்றி வேண்டா வெறுப்பாய் சாப்பிட்டான். அரவிந்த், என்னம்மா? வர இருபத்தி ரெண்டாம் தேதி உன் பிறந்த நாள் வருது. ஆமாம், இருபத்தி ஏழு முடிஞ்சு இருபத்தி எட்டு வயசாக போகுது. நம்ம பரம்பரையில ஆம்பளைங்க இருபத்தி எட்டு வயசாகி கல்யாணமாக யாரும் இருந்ததில்லை. அப்ப அப்பதான் அந்த ரெக்கார்டை உடைச்சிட்டேன்னு சொல்லுங்க. இது விளையாடுற விஷயம் இல்ல அரவிந்த். உங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகிறப்ப இருபது வயசு தெரியுமா? அம்மா, அதெல்லாம் எனக்கு இப்ப என்றால் எரிச்சலுடன். நீ என்ன சொன்னாலும் சரி, இனி உன் பேச்சை கேட்கிற நிலைமையில நாங்க இல்ல. உடனடியா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அம்மா, வயசு பிள்ளை, ஏதாவது எப்ப தப்பா நடந்தனா எங்களுக்கு தெரியும். கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒன்னே ஒண்ணுன்னு கண்ணே கண்ணுன்னு பெத்து வளர்த்து இன்னும் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்னு பாக்குறவங்க எல்லாம் கேக்குற மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குப்பா. எப்படியோ கோபுரங்கள் சாய்வதில்லை. சுகாசினி மாதிரி உனக்கு ஒரு மருமகளை கொண்டு வந்து மணவரையில என் பக்கத்துல உட்கார வைக்க போற, அப்படிதானே? அம்மா, உனக்கு அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணு பார்ப்பேன். என் பிள்ளைக்கு ராணி மாதிரி அழகு பெரிய இடத்துல பார்க்க மாட்டேன். எல்லோரும் மூக்குல விரல் வைக்க போறாங்க பார். போர் அடிக்குது, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். பாதிலேயே எழுந்து கைகளை கழுவி கொண்டு புறப்பட்டான். அரவிந்த், அரவிந்த் வடிவுக்கரசி அழைத்ததையும் பொருட்படுத்தாமல் போர்ட்டிகோவிலிருந்து காரை உருவி எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். எடுத்தது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் புறப்பட்டவன் ஆமை வேகத்தில் காரை செலுத்தினான். சாரி, எனக்கு விருப்பமில்லை, எனக்கு வேற வேலை இருக்கு. ரேகா பேசிய வார்த்தைகள் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுறது போல எரிந்தது. அந்த வார்த்தையை ஒளிந்திருந்த அர்த்தம் எரிச்சலும் வெளிப்பட்டு துணி ஆறடி உயர ஆண்மகனை சான் சான் உயரத்தில் தலையில் அறைந்தது. அரவிந்த், அவள் யாரோ எவளோ என்ன சொன்ன வார்த்தைகள், நீ இப்படி அப்செட் ஆகலாமா? வேறு யார் பேசியிருந்தாலும் தாங்கிக் கொண்டிருப்பான். ஆனால் அவள் பேசியதை ஏனோ தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தூக்கத்தை பசியையும் பறந்து அவனை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறாள். ஒரு வாரமாகி மனம் சமாதானமாகவில்லை. அரவிந்துக்கு மனசே வே வேறெதிலாவது திசை திருப்பினால் தேவலை என்று தோன்ற சற்றென்று சுபித்ராவின் முகம் நினைவுக்கு வந்தது. அன்று அவள் தானே சுபித்ராவின் போனை கட் பண்ணிவிட்டு ஓடி போனான். பாவம், என்ன என்ன நினைத்திருப்பாள். அதன் பிறகு நானும் போன் பண்ணிக்கவே இல்லை. இப்போ இப்போது போனில் பேசுவதை நேரில் போனால் என்ன? ஆபீஸிலிருந்து உடனே ஏகாம்பரத்தின் வீட்டை நோக்கி புறப்பட்டான். வாசலில் இவனை பார்த்து முகமலர்ந்து போனாள் அம்பிகா. வாங்க தம்பி, உள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா ஆண்டி? ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாளா ஆளே காணோம். சுசிலாவோட பிறந்தநாள் விழாவுல ஒவ்வொரு வருஷமும் கலந்துக்குவீங்க. இந்த வருஷமும் எதிர்பார்த்தேன். எதிர்பாராத சில வேலைகள் வந்துருச்சு, வர முடியாம போயிடுச்சு. சாரி ஆண்டி. அடடா, அதுக்கு எதுக்கு சாரி எல்லாம்? அங்கிள் இல்லையா? இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து திரும்பல.
Hi Aravind, hi, how are you? ஆர்ப்பாட்டமா அழைத்தபடி உள்ளிருந்து வந்தான் தினேஷ். ஃபைன் என்றபடி கையை பற்றி குலுக்கினான். பிஸ் பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது அரவிந்த்? இந்த பக்கமாதான் கிண்டலா இடது பக்கம் கையை காட்டினான். எத்தனை வயசானாலும் குறும்பு மட்டும் மாறல. விளையாட்டாய் தோளில் தட்டினான் தினேஷ். சுபத்ரா காலேஜிலிருந்து வந்துட்டாளா என்றான் அரவிந்த். காலேஜிலிருந்து வந்துட்டாவளா? ஒரு வாரமா அவள் காலேஜுக்கே போகல தம்பி. ஏன்? ஸ்டடி லீவா? ஓ ஒரு லீவும் இல்லை. ஏண்டி போகலன்னு கேட்டா, ஏன் நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு சம்மந்தம் இல்லாம எரிஞ்சு விழுறா. அம்மாடி, நீ போகிறது போகாததும் உன் இஷ்டம். கப்பு சுப்புன்னு வாயை மூடிக்கிட்டோம். சிரித்தபடி சொன்னாலும் அம்பிகாவின் குரல் கவலை இருந்தது. அடடா, வயது ஏறிக்கிட்டே போகுது, ஆனா குழந்தைத்தனமா எல்லா விஷயத்துக்கும் பிடிவாதம் பிடிக்கிறா. எங்கே இருக்கிறா? அவனோட அவளோட ரூம்ல தான். நான் அவளை பார்த்துட்டு வரேன் ஆன்ட்டி என்று மாடிப்படி ஏறி போனான். சுபித்ராவின் அரைக்கதவு திறந்தே இருந்தது. அரவிந்த் இரு விரல்களை தட்டி சத்தம் எழுப்பினான். கதவு திறந்துதானே இருக்கு, குரல் மட்டும் வந்தது. அதுக்காக தட்டாம உள்ள வர்றது தப்பில்லையா அம்மணி? குப்புற கவிழ்ந்து படுத்திருந்த சுபித்ரா அந்த குரலை கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். அரவிந்த், நானே தான். மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு கதவோரம் சாய்ந்தபடி நின்றான். வாடிய பயிர் மழை தண்ணீரை கண்டது போல அவளின் புத்துணர்ச்சி பாய்ந்து பொங்கிய சந்தோஷம் உடனே உள்ளிழுத்து கொண்டு முகத்தை பழையபடி உம்மென்று வைத்துக் கொண்டு ஒன்றும் பேசாமல் கட்டிலில் போய் அமர்ந்தாள். அவளின் கோபம் உணர்ந்தவனாய் சிரித்தபடி அவள் எதிரே போய் அமர்ந்தான் அரவிந்தன். உன் ரூமுக்கு வந்தவன வான்னு கூப்பிட மாட்டியா சுபி? நான் ஏன் கூப்பிடணும்? நீங்க யாரோ நான் யாரோ? அப்ப நான் எந்திரிச்சு போயிடவா? அது உங்க இஷ்டம். போன்ல பேசிட்டு இருக்கும் போதே முகத்துல அடிக்கிற மாதிரி கட் பண்ணிட்டு போகிற மாதிரி இப்பவும் எந்திரிச்சு போயிடலாம், தப்பே இல்லை. ஓகே, அம்பனிக்கு அந்த கோபமா சுபி? நிஜமாகவே அன்னைக்கு ரொம்ப அர்ஜென்டான ஒரு விஷயத்துக்காக போனை கட் பண்ணி போக வேண்டியதாயிற்று. ஆனா சுபி இன்னும் உயிரோட தானே இருக்கா? அதுக்கு பிறகு ஒரு போன் பண்ணா கூட தோணவே இல்லையா? சொல்லும் போதே கண் கலங்கியது. சேச்சே, இப்படியெல்லாம் பேசக்கூடாது சுபி. அவள் வாயை பொத்தினான். கண்ணீரை அவன் கையை நனைத்தது. சுபித்ரா இந்த அளவு உடைந்து போயிருப்பாள் என்று அரவிந்தன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இதயமும் துணுக்கிட்டு கண்களை துடைத்து விட்டான். எல்லோரும் மாறி போயிட்டாங்க. அம்மா அப்பா தான் மாறி போயிட்டாங்கன்னா நீங்களும் என்னை அவாய்ட் பண்றீங்க. உன்னை எப்படி சமாதானப்படுத்துதுன்னு தெரியவே தெரியவே யாரும் மாறவே இல்லை. நான் உன்னை அவாய்ட் பண்ணவும் இல்லை. சரி, ஏன் காலேஜுக்கு போகல? போக பிடிக்கல. அதான் ஏன்? உங்க மேல கோபம். வாட், என் மேலேயா? ஏன் என்றான் திடுக்கிற்று. இந்த வீட்டுக்கு புதுசா ஒரு அனாதை வந்திருக்கா. அவளை கண்டாவே எனக்கு பிடிக்கல அரவிந்த். அவளை ஒரு வார்த்தை சொன்னா கூட அப்பாவும் அம்மாவும் என்ன திட்டுறாங்க. என்னை விட அவதான் முக்கியமா போயிட்டா அவங்களுக்கு. சரி, நீங்க இல்லைன்னா என்ன, எனக்கு என் அரவிந்த் இருக்கான்னு தைரியத்துல இருந்தேன். ஆனா நீங்களும் என்ன அவாய்ட் பண்ணி நொந்து போயிட்டேன் தெரியுமா? வாழவே பிடிக்கல, வெளியே போகவே பிடிக்கல. சுபத்ரா திகைப்புடன் பயத்துடன் அவளை பார்த்தான். என்ன சொல்ற சுபத்ரா? என்னால என்னால வெளியே போகலையா? ஏன்? Because I love you, I love you so much Aravind. அவன் கையை பற்றி கன்னத்தில் கை வைத்து அழுத்திக் கொண்டு சுபத்ரா கண்களை மூடிக்கொண்டாள். அந்த செய்தியும் அவன் செய்கையும் புதிராயிருக்க அரவிந்த் செய்வதறியாமல் திகைத்து போய் அமர்ந்திருந்தான். என்னால நீங்க இல்லாம வாழ முடியாது அரவிந்த். நீங்க எனக்கு இல்லைன்னா செத்து போயிடுவேன் அரவிந்த். என்ன என்ன நீங்க லவ் பண்றீங்க தானே? எனக்கு தெரியும் என்ன லவ் பண்றீங்க. பதறியபடி அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள் சுபத்ரா. அரவிந்த் நடுங்கி போய்விட்டான். என்ன சொல்கிறாள் இவள்? நான் இவளை காதலிக்கிறேனா? நெஞ்சில் முகம் புதைத்திருந்த அவளை விலகவும் பயமாயிருந்தது. தொடக்கூட அச்சம் இருந்தது. இருதலை கொள்ள எறும்பாய் தவித்தான் அரவிந்த். அம்மா, டெலிபோன் பில்ல கட்டிட்டேன். நீங்க சொன்ன மாதிரி பரங்கிமலை போய் சித்ராமா வீட்டுல அந்த கவரை கொடுத்துட்டு வந்துட்டேன். களைத்து போய் திரும்பி இருந்த ரேகா அம்பிகாவிடம் ஒப்பித்துக் கொண்டிருந்தாள். நான் கொடுத்து அனுப்பிய கவர்ல என்ன இருந்ததுன்னு தெரியுமா ரேகா? தெரியாதுமா, கொடுத்து அனுப்பியதை பத்திரமா ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன். அதுதான் என்னோட வேலை. அம்பிகா சிரித்து கொண்டாள். சரி, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா ரேகா. இதோ வந்துட்டேம்மா. சில நொடிகள் தண்ணீரோடு வந்தாள். என்ன ரேகா, என் செல்போன் பில் கட்டிய தினேஷ் அங்கு வந்தான்? ஆச்சு சார், இதோ ரிசிப்ட் தந்தார். ஓகே thanks, வாங்கி கொண்டு நகர்ந்தான். ரேகா, நீ போய் சமையல்காரம்மா கிட்ட ரெண்டு பாதாம் கீர் வாங்கிட்டு மாடியில உள்ள கெஸ்டுக்கு கொண்டு போய் கொடு என்றாள் கனகா. ரேகா சமையலறை நோக்கி சென்றாள். கனகா, உனக்கு எத்தனை முறை சொல்வேன் ரேகாவை இந்த மாதிரி எடுப்புடி வேலையெல்லாம் செய்ய விடாதுன்னு. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு வேலையும் செய்யாம சும்மா மூணு வேலையும் சாப்பி சாப்பிட்டு சம்பளம் வாங்குறதுக்கு நம்ம வீட்டுல ஒன்னும் ஒன்னும் பணம் மரத்துல காய்க்கலையே. ரேகா படிச்ச பொண்ணுதான் கனகா, அதுக்காகத்தான் சொல்றேன். அவ படிச்ச படிப்புக்கு மரியாதை தர வேண்டும். தர வேண்டாமா? நான் அவளை சித்ராமா வீட்டுக்கு அனுப்புனதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவகிட்ட ஒட்டாம கொடுத்து அனுப்பின கவருக்குள்ள அஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன். ஒரு சின்ன டெஸ்டுக்காக அந்த கவருக்குள்ளேயே என்ன எது எழுதிருக்குன்னு பிரிச்சு பார்க்காம கொடுத்து அந்த நேர்மை அவளிடம் இருக்குன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கத்தான் அனுப்புனேன். ரேகா நான் வச்ச டெஸ்ட்ல ஜெயிச்சிட்டா. அத்தை, ஏன் இப்படி வெகுளியா இருக்கீங்க என்ற கனகா முகத்தை திருப்பி கொண்டாள்.
ரேகா ட்ரெயில் இரண்டு டம்ளர் பாதாம் கீர் வந்தாள். ட்ரேயில் ரெண்டு டம்ளர் பாதாம் கீருடன் வந்தாள். ரேகா, அதை இப்படி கொடு, வந்திருக்கிறவர் நம்ம வீட்டுக்கு ரொம்ப வேண்டியவர், நானே கொடுத்துடுறேன், வேற வேலை எதுவும் இல்லை, நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சா உன் ரூ ரூமுக்கு போயிடலாம். சரிங்கம்மா என்றபடி ட்ரேயை அம்பிகாவிடம் கொடுத்து விட்டு அவுட் ஹவுஸுக்கு நோக்கி நடந்தாள். கொஞ்சம் விட்டா இவளை தானே தத்தெடுத்து வளர்த்தலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. தனக்கு தானே புலம்பியபடி நகர்ந்தாள் கனகா. அம்பிகா பாதாம் கீருடன் மாடி ஏறி சென்றாள். அறைக்கு செல்ல முயன்ற அம்பிகா உள்ளிருந்து வந்த பேச்சை கே குரல் கேட்டு அப்படியே நின்றாள். என்னை என்னை நீங்களும் லவ் பண்றீங்க தானே? எனக்கு தெரியும் என்னை லவ் பண்றீங்க. சுபித்ராவின் நெகிழ்ந்த குரலும் அதன் சின் அதன் சின்னம் தொடர்ந்த மௌனமும் அம்பிகாவை முதலில் அதிர்வு செய்தாலும் அடுத்த நொடியே சந்தோஷம் நெஞ்சை நிரப்பியது. முருகா, உனக்கு கோடான கோடி நன்றி அப்பா. உணர்ச்சி பொங்கிட மானசீகமாக கரம் குவித்தாள். சுபித்ராவுக்கும் அரவிந்துக்கும் திருமணம் செய்ய இருவிட்டாருமே ஆசைப்பட்டது நிஜம். ஆனால் இவர்களுக்குள் அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா என்றுதான் புரிப்படவில்லை. இதோ இப்போது புரிந்துவிட்டது. அவர்களை தொந்தரவு செய்ய விருப்பமில்லை. மெல்ல கீழிறங்கி வந்த அம்பிகா தன் கணவருக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னாள்.